துணிவு இல்லாத விஜய்-க்கு எதற்கு அரசியல் என்று ஆளூர் ஷா நவாஸ் கேள்வி கேட்டுள்ளார். கரூரில் துயரத்திற்கு விஜயின் பொறுப்பற்ற அரசியல்தான் காரணம் என்று ஆளூர் ஷா நவாஸ் குற்றம் சாட்டினார். விசிக துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷா நவாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருப்பது, கரூர் தவெக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் பலியாகியிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆழ்ந்த இரங்கல். இத்தகைய துயர நிலைக்கு அடிப்படை காரணமே விஜயின் பொறுப்பற்ற அரசியல்தான். விஜய்க்கு அதிக கூட்டம் கூடுகிறது என்பதால்தான் அதை முறைப்படுத்த காவல்துறையும் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அதை அரசியல் பழிவாங்கலாக சித்தரித்தார் விஜய். அவருக்கு ஆதரவாக பேசும் மூத்த பத்திரிகையாளர்களும் கூட கட்டுப்பாடுகளை விஜய் மீற வேண்டும் என்று உசுப்பி விட்டனர். எனவே விஜய் தொண்டர்களிடம் காவல்துறை கட்டுப்பாடுகள் மீது எதிர்மறை எண்ணம் வலுத்து அவற்றை அவர்கள் பின்பற்றாத நிலையும் உருவானது. எந்த அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்தினாலும் அங்கு கூடுவோருக்கு அந்தந்த கட்சிகள்தான் பொறுப்பேற்கின்றன. விஜய் கூட்டம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றமும் இதை கூறியுள்ளது. அப்படி இருக்க குறிப்பிட்ட நேரத்திற்கு வராமல் பல மணி நேரம் தாமதமாக விஜய் வந்தது. உணவு, தண்ணீர் இன்றி அங்கு மக்களை தவிக்க விட்டது. அனுமதிக்கப்பட்ட அளவை விட 3 மடங்கு கூட்டம் கூடியது. கரூர் கூட்டத்திற்கு திண்டுக்கல், சேலம், திருப்பூர், நாமக்கல் என்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தொண்டர்கள் திரண்டது. நீதிமன்ற உத்தரவை மீறி குழந்தைகளுடன் வந்தது. ஜெனரேட்டர் பகுதியை சூறையாடியது. உயரமான கட்டடங்களில் ஏறி அசம்பாவிதம் ஏற்படுத்தியது. காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸை தாக்கியது என்று முழுக்க முழுக்க ஒழுங்கீனமும் விதிமீறலும் செய்துள்ளது தவெக. துயரம் நடந்துவிட்ட பிறகும் கூட தன் தொண்டர்களை மீட்கவோ காக்கவோ களத்தில் நிற்காமல் விஜய் உட்பட மொத்த கட்சி நிர்வாகமும் ஓடிப்போய் ஒளிந்தது அரசியல் அரங்கத்தில் இதுவரை நாம் காணாத அவலம். சட்டம் ஒழுங்கிற்கு பொறுப்பேற்றுள்ள பொறுப்பான முதலமைச்சர் உடனே கரூர் விரைகிறார். கூட்டத்தை கூட்டிய விஜய் மறுநொடியே சென்னை வீட்டிற்கு விரைகிறார். அரசியல் என்பது ஒரு நாள் கூத்தல்ல, ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டிய வேள்வி. நெருக்கடிகளையும் சவால்களையும் துயரங்களையும் எதிர்கொள்வதே அரசியல். அந்த துணிவு சிறிதும் இல்லாத விஜய்க்கு எதற்கு அரசியல்? இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.